இந்த மாதவிடாய் நீடிக்கக்கூடிய கால எல்லைகளை பத்தி நாங்க பார்ப்போம். சரியா? இப்ப மாதவிடாய்ன்னு சொன்னா என்னன்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து மாதவிடாயுடைய ஆரம்பம் முடிவு பார்த்திக்கிறோம். அதே மாதிரி இப்ப மாதவிடாய் நீடிக்கக்கூடிய கால எல்லைகளை வந்து பார்ப்போம். சரியா? ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் உண்டாகிட்டுன்னு சொன்னா அது எவ்வளவு காலம் நீடிக்கும் என்றதுலயும் வந்து சில இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது. அதாவது இப்ப நமக்கு நார்மலாவே தெரியும், ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி மென்சஸ் வரும். ஒரு நாள் வரக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க, மூணு நாள் வரக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க, ஏழு நாள் பதினஞ்சு நாள் அப்படி லைக் ஒவ்வொரு மெத்தட்ல வரக்கூடிய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. சோ அப்ப இதுல எது மென்சஸ் எது மென்சஸ் இல்ல அப்படின்றதுல வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது. சோ அதுல நாம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், மாதவிடாய் மிக சாதாரணமாகவோ அல்லது பாரிய அளவிலோ இருந்தாலும் அதற்குரிய நாட்கள் இவ்வளவு தான் என்ற வரையறை வந்து இல்லை. அதாவது இப்ப எங்களுக்கு கொஞ்சமா தான் மென்சஸ் வருதுன்னு வைங்களேன், கொஞ்சமா தான் மென்சஸ் வருது. அப்படி இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு சரியா கூடுதலா வந்து மென்சஸ் வருது. அப்ப இப்படி இப்படி இந்த ரெண்டு காரணங்கள், கூடுதலா வந்தாலோ இல்லாட்டி குறைவா வந்தாலோ எப்படி வந்தேன்னு சொல்லி சொன்னாலும் இத்தனை நாள் தான் எங்களுக்கு மென்சஸுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லி எந்த விதமான நாட்களும் எனக்கு குறிப்பிடப்படலை. இதைத்தான் வந்து குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இஜ்மாவிலையும் ஆதாரங்களாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. சரியா? இப்ப அதுக்கு நாங்க வந்து ஒரு ஆஹ் குர்ஆனுடைய ஒரு ஆதாரத்தை வந்து பார்ப்போம். சோ இந்த குர்ஆன் வசனம் வந்து சூரத்துல் பக்கரா இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது வசனத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா, வயசலூனக அனில் மஹீல் குல் ஹுவாதா ஃபதஸிலு நிஸாஅ ஃபில் மஹீல் வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யத்ஹுர்ன. அதாவது நபியே, மாதவிடாயை பற்றியும் உங்களிடம் கேட்கிறார்கள், நீங்கள் கூறுங்கள் அது இயற்கையான ஓர் இடையூறு. எனவே மாதவிடாய் காலத்தில் பெண்களை விட்டு விலகி அவர்கள் சுத்தமாகும் வரையில் அவர்களை அணுகாதீர்கள். நல்லா பாருங்க, அவர்கள் சுத்தமாகும் வரையில் அவர்களை அணுகாதீர்கள்னு சொல்றான். அப்ப அல்லாஹு தாலா வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னா, இந்த குர்ஆன் வசனத்துக்கான ஒரு விளக்கத்தை நம்ம பார்ப்போம். ஆஹ் சட்ட ரீதியாக உடலுறவு இன்பத்தை பெறத்துல இருந்து ஆண்களை வந்து விலகி இருக்க சொல்றான் அல்லாஹு தாலா. பெண்கள் ஆஹ் ஹைலுடைய நிலைமையில இருக்கிற டைமுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஆண்கள் என்ன செய்யுங்கன்னா பெண்களுக்கு பெண்களை விட்டும் விலகி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றான் அல்லாஹு தாலா, இப்ப ஒரு இரவு விலகி இருங்க, இல்லாட்டி மூணு நாட்கள், ஏழு நாட்கள், பதினைந்து நாட்கள் என்று இன்னைக்கு அல்லாஹு தாலா சொல்லல. என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் பாருங்க, அவர்கள் சுத்தமாகும் வரையில் அவர்களை அணுகாதீர்கள். அப்ப அவங்க எப்ப சுத்தமாகறாங்களோ அதுக்கு பிறகுதான் அந்த பெண்ணை வந்து நாம அணுகணும். அல அதாவது வலா தக்ரபுஹுன்ன ஹத்தா யத்துஹுர்ன. சரி, அவர்கள் சுத்தமாகும் வரைக்கும் அவங்கள அணுகக்கூடாதுன்றதுல எங்களுக்கு என்ன தெளிவாகுது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்து குறிப்பிட்ட இத்தனை நாள் தான் வரும், அதை தாண்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்ற சட்டம் வந்து இந்த இடத்துல குறிப்பிடப்படல. சரியா? அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸ் ஒன்னையும் விளங்கப்படுத்துறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது தொடர்பா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்களுக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு தரம் ஆயிஷா நாயகி அவங்க கேக்குறாங்க ரசூல்லாட்ட, உம்ராவுக்காக இஹ்ராம் அணிந்த பின் மாதவிடாய் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், அங்கு ஒரு யாத்ரீகர் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்யட்டும், ஆனால் மாதவிடாயிலிருந்து சுத்தமாகும் வரை கௌபாவை தவாப் செய்ய வேண்டாம். அதாவது கௌபா வந்து வலம் வர வானம் அப்படின்றாங்க. இப்ப இதுல பாருங்க என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வந்து இப்ப உம்ராக்கு ஹஜ்ஜுக்கு போய் தீக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு வந்து மென்சஸ் வந்துட்டு, அப்ப இந்த டைம்ல இவங்க என்ன அமல் செய்யணும் என்ன அமல் செய்யக்கூடாதுன்றதையும் இன்னைக்கு சொல்றாங்க. முதலாவது என்னன்னு சொன்னா, அவங்க தவாப் செய்யறதை தவிர மத்த எல்லாமே செய்யலாம். ஆனா அவங்க எப்ப மாதவிடாயில இருந்து சுத்தமாகறாங்களோ அப்பதான் வந்து தவாப் செய்ய இயலும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நகர் தினத்துல, அதாவது துல்ஹஜ் மாதம் பத்தாம் தினத்துல நான் சுத்தமானேன் அப்படின்னும் அந்த ஹதீஸை தொடர்ந்து வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. புகாரி முன்னூத்தி இரண்டாவது ஹதீஸாக இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. சோ இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே அல்லாஹு தாலா எங்களுக்கு குர்ஆன்ல சொல்லி காட்டின ஒரு விஷயம் தான், நீங்க வந்து சுத்தமாகும் வரையில் ஹத்தாயத்து ஹுர்ன அப்படின்னு சொல்லி வந்து ஆஹ் வருது. சரி, அப்ப அந்த சுத்தமாகும் வரையில் வந்து அவங்கள நெருங்காதீங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த இடத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க எப்ப சுத்தமாகறீங்களோ அதுக்கு பிறகு வந்து தவாப் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் வந்து எந்த விதமான நாட்களையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்டு காட்டல. சோ அப்ப இதை வந்து நம்ம கட்டாயம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும். ஆஹ் மாதவிடாய்க்கு குறிப்பிட்ட ஒரு நாள் தான் வரும், ரெண்டு நாள் தான் வரும் அப்படின்னு சொல்ற நாட்கள் வந்து எந்த இடத்துலயுமே வந்து குறிப்பிட்டு காட்டப்பட இல்லை.